Pets 101 Pet Store and Grooming Studio, Nungambakkam, Chennai. For details, call 96551 40303.
Zomato நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி தீபீந்தர் கோயல் பியூர் வெஜ் ஃபிளீட் என்ற புதிய சேவையை அறிவித்திருந்தார். மேலும் உலகில் சைவ உணவு உண்பவர்களின் மிகப்பெரிய சதவீதத்தை இந்தியா கொண்டிருக்கிறது. சைவ உணவு எவ்வாறு சமைக்கப்படுகிறது மற்றும் எவ்வாறு கொண்டு வரப்படுகிறது என்பதை மிகவும் கவனிக்கின்றனர். Zomato 100% சைவ உணவை பின்பற்றும் வாடிக்கையாளர்களுக்காக இந்தியாவில் பியூர் வெஜ் ஃபிளீட் என்ற சேவையை அறிமுகப்படுத்துகிறது. இந்த சேவைக்காக உள்ள பச்சை நிற சீருடையில் டெலிவரி நபர்கள் ஆர்டர்கள் வழங்கப்பட்ட பிரத்யேக சைவ உணவகங்களில் இருந்து மட்டும் பெற்று மற்ற எந்த அசைவ உணவு வகைகளையும் கையாளாமல் சைவ வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவார்கள். பலர் புதிய சேவையை பாராட்டினர். இருப்பினும் பலர் இது குறித்து கேள்வி எழுப்பி வருகிறார்கள். எதிர்வினைகளை குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் என்று தலைமை நிர்வாக அதிகாரி தீபேந்தர் கோயல் பதிவு செய்திருந்தார்.